Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னாக்க எந்த துறையில வேலை செஞ்சாலும் முக்கால்வாசி ஜாப்ஸ் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஜாப்ஸா தான் இருக்கு. இந்த மாதிரி கம்ப்யூட்டர்ல நாள் ஃபுல்லா உட்காந்து வேலை செய்யும் போது நிறைய பேருக்கு முதுகு வலி, அது மட்டும் இல்லாத மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைனால ரொம்பவுமே அவதிப்படுறாங்க. இன்னைக்கு நான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சிம்பிள் ரெமடி சொல்ல போறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க ஒரு எலுமிச்சை பழம் மட்டும்தான். முதல்ல இந்த எலுமிச்சை பழத்துல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். அதுக்கப்புறமா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இந்த எலுமிச்சை பழத்துல vitamin A, vitamin B1, vitamin B6, அப்புறம் விட்டமின் சி, இது மட்டும் இல்லாத கால்சியம், மெக்னீசியம், பெக்டின், அப்புறம் ஃபோலிக் ஆசிட், இந்த மாதிரி கனிம சத்துக்கள்லாம் அதிகமா இருக்கு. அதுவும் முக்கியமா லெமனுடைய தோல்ல வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழத்துடைய தோல்ல வந்து ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கு. இந்த எலுமிச்சை பழத்துடைய தோல் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ரத்த நாணங்கள், அது மட்டும் இல்லாத நரம்புல இருக்கக்கூடிய வலிகள்லாம் வந்து ஈஸியா கியூர் ஆயிடும் இந்த எலுமிச்சை பழ தோலை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது. இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றத பத்தி நான் சொல்றேன். முதலாவதா ஒரு 10 எலுமிச்சை பழம் இதுக்கு தேவைப்படும். எலுமிச்சை பழத்துடைய தோலை நல்லா துருவிட்டு நல்லா சின்ன சின்ன ஸ்கிராப்பர்ல வந்து துருவிக்கோங்க. அதுல வந்து ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் பாட்டில்ல ஃபில் பண்ணி மூடி வச்சிருங்க. ஒரு 15 நாள் நல்லா ஊறட்டும். 15 நாள் கழிச்சு ஒரு துணியில வந்து இந்த எண்ணெயை நனைச்சிட்டு உங்களுக்கு எங்க வலி இருக்கும் அந்த இடத்துல கட்டி விட்டுடுங்க. இது வந்து ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்பவுமே எஃபெக்டிவா இருக்கும். இந்த மாதிரி கட்டிட்டு அடுத்த நாள் நீங்க வந்து எடுத்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வலி ஈஸியா கியூர் ஆயிருக்கும். ரெண்டாவது வழி வந்து எலுமிச்சை பழத்துடைய தோலை வந்து துருவிட்டு உங்களுக்கு எங்க வலி இருக்கோ அங்க வச்சு ஒரு துணியால கட்டி விட்டுடுங்க. இதுல வந்து எண்ணெய் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மெத்தட் நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா, ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா எண்ணெய் யூஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு ஒரு சில மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா இந்த வலி வந்து கியூர் ஆயிடும். இது மட்டும் இல்லாத லெமன் ஜூஸ் நீங்க ரெகுலரா குடிக்கும்போது நம்ம உடம்புல என்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். ரெகுலரா நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு டம்ளர் லெமன் ஜூஸ் குடிச்சா போதும். இந்த மாதிரி ரெகுலரா குடிக்கும்போது முதலாவதா இந்த லெமன் ஜூஸ்ல வந்து பிளாவனாய்டுன்னு ஒரு கண்டென்ட் அதிகமா இருக்கு. இதை வந்து நம்ம ரெகுலரா குடிக்கும்போது நமக்கு புற்றுநோய் ஏற்படுறதுல இருந்து தடுக்குது. ரெண்டாவதா டைஜஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம்லாம் ஏற்படாது. அதாவது செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. மலச்சிக்கல், அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி நீங்க ரெகுலரா லெமன் ஜூஸ் குடிக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஈஸியா கியூர் ஆயிடும். மூன்றாவதா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேற்றும். அது மட்டும் இல்லாத நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை வந்து கரைக்கூடிய சக்தி கூட இந்த லெமன் ஜூஸ்ல இருக்கு.
நாலாவதா வந்து ஒரு சிறந்த இம்யூன் சிஸ்டம் நமக்கு கொடுக்கும். இந்த லெமன் ஜூஸ்ல பாத்தீங்கன்னாக்கா விட்டமின் சி கண்டென்ட் அதிகமா இருக்கு. இது நம்ம ரெகுலரா குடிக்கும்போது நமக்கு ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதாவது சளி, இருமல், இல்லைன்னா வந்து காய்ச்சல், இந்த மாதிரி தொற்று நோய்கள்லாம் நமக்கு ஏற்படுறதுல இருந்து இது தடுக்குது. அஞ்சாவதா வந்து ஹை பிபி, அதாவது நம்ம உடம்புல போதிய அளவுக்கு பொட்டாசியம் கண்டென்ட் இல்லை அப்படின்னும் போது நமக்கு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கு பல வாய்ப்புகள், ரொம்பவுமே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த லெமன் ஜூஸ்ல வந்து பொட்டாசியம் கண்டென்ட் அதிகமா இருக்கு. இதை நம்ம ரெகுலரா பருகும்போது நமக்கு ஹை பிபி எல்லாம் ஏற்படாம இருக்க இது வந்து உதவியா இருக்கு. ஆறாவதா வந்து பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லைன்னா ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வராம இருக்கும். அதுவும் அது மட்டும் இல்ல, நம்ம வாயில வந்து துர்நாற்றம் வந்து ஏற்பட்டுச்சுனாக்கா இந்த மாதிரி நீங்க ரெகுலரா குடிக்கும்போது இந்த துர்நாற்றத்தை வந்து இது ஈஸியா வந்து சரி செஞ்சிடும். கடைசியா இந்த லெமன் ஜூஸ்ல வந்து பெக்டின் ஒரு கண்டென்ட் அதிகமா இருக்கு. இது நம்ம ரெகுலரா பருகும்போது நமக்கு அடிக்கடி வந்து பசி எல்லாம் வந்து எடுக்காம இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி பசி எடுக்கும், நிறைய சாப்பிடுவாங்க. இது மூலமா அவங்களுக்கு உடல் பருமன் ஏற்படும். இந்த லெமன் ஜூஸ் குடிக்கும் போது நமக்கு வந்து பசியை வந்து கட்டுப்படுத்துது. இது மூலமா நம்ம வந்து ஸ்லிம்மா இருக்கலாம். உடல் பருமனை வந்து நம்ம இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.